நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, 10ஆம் வகுப்பு அரசியலமைப்பில் முதல் பாடத்தில் அரசியலமைப்பு சட்ட திருத்தம், ஓகேவா, அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட். இது என்ன அமெண்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சட்டம் இயற்றிருந்தாங்கன்னு நினச்சிங்க. இப்போ முன்னாடி ஒரு சட்டம் இயற்றி வச்சுருக்கிறாங்க. இப்போது அந்த சட்டத்தில் ஏதாச்சும் நம்ம வந்து குறைபாடு இருக்குது, இல்லை வந்து இதை வந்து சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு சின்ன திருத்தம் எதுவும் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு பெயர் தான் சட்ட திருத்தம். இதை வந்து இப்படி மாற்றலாம், இந்த சட்டத்தில் கொஞ்சம் இதை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம், இல்லை இதை நீக்கலாம் அப்படின்னு சொல்லி சில திருத்தங்கள் செய்வாங்க. ஸோ அதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா சட்ட திருத்தம், ஓகேவா. இதைத்தான் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஓகே, இந்த அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தை எனும் சொல் மாற்றம், அதாவது மேம்படுத்துதல் மற்றும் சிறு மாறுதல் என்பதை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியலமைப்பின் சட்டம் பகுதி 20 இது முக்கியமானது, ஓகேவா. இப்போ சட்டத்திருத்தம் எந்த பகுதி வந்து சட்டத்திருத்தத்தை பற்றி பேசுது அப்படின்னா, பகுதி 20ல் 368வது ஆர்டிகிள் இதை பற்றி பேசுது, ஓகேவா. அரசியலமைப்பினை சட்டத்திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகள் மற்றும் திருத்தம் செய்வதில் நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் பற்றி தெரிவிக்கிறது. அதனுடைய அதிகாரம் என்ன, எப்படி அது சட்டம் திருத்தம் செய்வது அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாகவே பேசக்கூடியது என்ன அப்படின்னா இந்த அமெண்ட்மெண்ட். அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் வழிமுறைகள் என்னென்ன வழிமுறைகள்லாம் அதில் பின்பற்றுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மசோதா அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். அது என்ன சட்ட திருத்த மசோதா அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்கீம், ஒரு ஆக்ட் ஒன்று போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டம் வந்து என்ன பண்ணுவாங்க, எப்படி அதை நிறைவேற்றுவாங்க அப்படின்னா, இரு அவைகள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நாடாளுமன்றம் இருக்குது. நாடாளுமன்றம்னா அதை என்னென்ன சொல்லலாம், லோக்சபா ஒன்று சொல்லலாம், இன்னொன்று ராஜ்யசபா. லோக்சபா அப்படின்னா என்ன, மக்களவை. ராஜ்யசபா அப்படின்னா மாநிலங்களவை. இப்போது லோக்சபாவில் இருக்கக்கூடிய மக்களை யார் தேர்ந்தெடுப்பாங்க, மக்களாகிய நாம். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு 4-5 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் நடக்குது இல்லையா, ஸோ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மக்கள் நம்ம வந்து ஓட்டு போடுறோம், பிரதிநிதிகளுக்கு ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம். அவங்க தான் என்ன, யார் அப்படின்னா லோக்சபாவில் இருக்கக்கூடிய எம்பிஸ், ஓகேவா, அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். ஓகே, அப்போ வந்து ராஜ்யசபாவில் இருக்கவங்க யார் அப்படின்னா, ராஜ்யசபாவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேர்ந்தெடுத்திருப்போம் பார்த்தீங்களா. இதே போல் மாநிலங்கள்லேருந்து இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ லோக்சபா சீட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது 39 இருக்குது. இதே இது மாநிலங்களவை அப்படின்னு பார்க்கும்போது 18 சீட்டு வந்து நம்ம ராஜ்யசபாவுக்கு இருக்குது. இப்போ ராஜ்யசபா தமிழ்நாட்டில் 18, லோக்சபா வந்து 39.
இப்போது நம்ம இவங்கள வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அனுப்பிட்டோம். அப்போ இந்த இவங்க ராஜ்யசபாவில் இருக்கிறவங்க மாநிலங்களவை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இவங்க எல்லாமே தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து இவங்க வந்து இங்கே அனுப்பினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிஸ் இவங்க தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடியவங்க தான் இந்த 18 பேர். அதில் வந்தவர் தான் இப்போ நம்ம வைகோலாக இருக்கார் பார்த்தீங்களா, அவர்லாம் ராஜ்யசபா எம்பி. அதே போல் இளையராஜா இருக்கார் இல்லையா, அவரும் ராஜ்யசபா எம்பி. ஸோ இவங்க எல்லாமே தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடியவங்க. இது வந்து மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி இரு அவைகளிலும் லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி ஒரு மசோதா ஒன்று கொண்டு வருவாங்க. அதாவது ஒரு பேப்பர் கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சட்டம் சட்டமாவதற்கு முன்பாக அதற்கு பெயர் மசோதான்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இப்போ புரியுமா? இப்போ புரியுதா மசோதானா என்னென்னு? அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னா பில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பில் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போது அந்த மசோதா இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதற்கு பேர் தான் சட்டம் அப்படின்னு வந்து மாறும். அந்த மசோதாங்கிறது சட்டமாக மாறுறது இப்படி தான். அப்போது ரெண்டு அவையில் நிறைவேறுவதற்கு முன்பு அதற்கு பேர் மசோதா, இரண்டு அவைகளும் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அதற்கு பேர் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போது இதில் என்ன சொல்ல வராங்க, நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு அவையிலும் அவையின் மொத்த உறுப்பினர்களில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் மற்றும் அவைக்கே வந்து வாக்களித்தவர்கள் 3/2 பங்கு குறையாமல் மசோதாவிற்கு ஆதரவாக வாக்களித்தால் மட்டுமே குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட வேண்டும். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அரசியலமைப்பு திருத்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். இப்போ ஒரு மசோதா திருத்தப்படுதாங்க, அது எப்படி அது திருத்தப்படுறாங்க அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் ஒரு அவையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்தவங்க, அதாவது ஒட்டுமொத்த உறுப்பினர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறுப்பினர்களில் அவைக்கு அந்த இதில் அன்றைக்கி ப்ரெசென்ட் ஆகிருப்பாங்க. இவ்வளோ சில பேர் ஆப்சென்ட் ஆகிருப்பாங்க வராமல், அதில் ப்ரெசென்ட் ஆகிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஒட்டுமொத்த உறுப்பினர்களில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் மற்றும் அவைக்கு வந்து அன்னைக்கு ப்ரெசன்ட் ஆகி வாக்களித்தவங்களில் 3ல், சரியா, 3ல் 2% பேர் குறையாமல் வாக்களிக்கணும். அப்படி வாக்களித்தால் மட்டுமே அது குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு வந்து அனுப்பப்பட வேண்டும். ஏன்னா குடியரசுத் தலைவர் கையெழுத்திட்டால் தான் அந்த இது மசோதா வந்து நிறைவேறும். ஓகேவா? ஆனால் குடியரசுத் தலைவர் வந்து ஒரு 3 அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அவர் சைன் போடலாம், இல்லை நிறுத்தி வைக்கலாம், இல்லைன்னா திருப்பி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 இது இருக்கும். பட் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் சைன் போட்டு தான் ஆகணும். ஓகேவா? போட்டுருவார். ஏன் அப்படின்னா குடியரசுத் தலைவரே தேர்ந்தெடுப்பது யார்? நம்ம வந்து சொல்லலாம் நார்மலாக. ஆனால் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறது ஆளும் கட்சி தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா?
அப்போது கண்டிப்பாக சைன் போட்டு தான் ஆகணும். அடுத்து மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்தால் மட்டுமே குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட வேண்டும். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்த பின் மசோதா திருத்தப்பட சொற்களுடன் அரசியலமைப்பு சேர்க்கப்படும். அதாவது அவங்க என்ன இது வந்து சேர்க்குறாங்களோ அதை வந்து அப்படியே நம்ம வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடாளுமன்றத்தால் மட்டுமே அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியும். ஒரு பார்லிமெண்ட் நினச்சா மட்டும்தான் திருத்தம் பண்ண முடியும். நம்ம மாநில சட்டமன்றங்களெல்லாம் ஒரு சட்ட திருத்தம் பண்ண முடியாது. ஓகேவா? மாநில சட்டமன்றத்தால் அரசியலமைப்புக்கு எந்த ஒரு சட்ட திருத்தமும் கொண்டு வர முடியாது. அதை தான் இந்த பாயிண்டில் சொல்கிறாங்க. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வகைகள், இதோடைய வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியலமைப்பின் 368வது சட்டப்பிரிவு 3 வகைகளில் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய வழிவகுக்கிறது. ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 368 தான் 3 வகையில் திருத்தம் செய்ய வழிவகுக்குதுன்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன வகை அப்படின்னு பார்த்தோம்னா, நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மை. ஓகேவா? சாதாரண, அதாவது சிம்பிள் மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க இதை வந்து, நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மை. ரெண்டாவது பாருங்க, நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சிறப்பு அதுனா ஸ்பெஷல் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இதை வந்து. மூன்றாவது பாருங்க, நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மையுடன் பாதிக்கும் மேற்பட்ட, சிம்பிள் மெஜாரிட்டியோட பாதிக்கும் மேற்பட்டவங்க, அந்த இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்களை பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலை, சரியா? அதாவது மாநில சட்டமன்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாதிக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் வந்து இதுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கணும். அது பெறுவதன் மூலம் இந்த திருத்தம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிம்பிள் மெஜாரிட்டி, அடுத்து ஸ்பெஷல் மெஜாரிட்டி, அடுத்து சிம்பிள் மெஜாரிட்டியோடு சேர்த்து பாதிக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் அந்த சட்ட திருத்தத்துக்கு ஒப்புதல் அளிக்கணும். ஓகேவா?